Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷலாக பாதுஷா எப்படி செய்கிறது. பட்டன் பாதுஷா, குட்டி குட்டி பாதுஷா செய்வோம் இல்லைங்களா, அந்த பாதுஷா தான் நான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு வந்து எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அளந்துக்கலாம். நான் இதில் வந்து 2 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இதுக்கு பாகு எடுக்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி இதை சேர்த்துட்டு இது பாவு கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இதையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 கப்பு ஒயிட் சுகரோட 1 கப் அளவு நம்ம தண்ணி அளந்து வச்சுருந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு கரண்டி போட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா மெல்ட் ஆகிற சமயத்தில் ஏலக்காய் தூளையும் கொஞ்சோண்டு நம்ம வந்து கேசரி பவுடர், கலர் பவுடர் வந்து லைட்டாக நம்ம கலருக்காக ஒரு எல்லோயிஷாக இருக்கிறதுக்காக லைட்டாக வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக அதுக்குள்ளே நம்ம அது காயறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது இந்த மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். 2 கப் மைதா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், அதாவது 2 சிட்டிகை 3 சிட்டிகை அளவுக்கு உப்பு. அந்த சுகரோட இது வந்து எடுத்து கொடுக்கும் ஸ்வீட்டை, அதனால். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒயிட் சுகர் இந்த மாவுலேயே கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த உள்ளே இருக்க மாவு. அதுக்காக நீங்கள் பவுட்ரு பண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சும்மாவே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஆப்ப சோடா மாவு, பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் அது ஒரு 2 சிட்டிகை அளவு தான் சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன், இது குட்டி ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் நான். இது கூட கொஞ்சம் வந்து நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் பேக்கெட் தயிர் தான் இருந்தது, அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற தயிராக இருந்தால் அதை சேர்த்துக்குங்க. இதுக்கு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக. இப்போ இதுக்கு கூட நான் 1 ஸ்பூன் அளவு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நார்மல் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை வந்து கட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்க போகிறோம். முதல் ஸ்பூனில் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கையில் வந்து பிசைஞ்சிக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இதை வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா வந்து திக்காக கட்டியாக பிணைஞ்சிக்கணும். ரொம்ப வந்து கொல கொலன்னு பிசையக்கூடாது.
இது பிசைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் நல்லா எடுத்து பிணைஞ்சிட்டா வாசமாக நல்லாயிருக்கும். அதுக்காக இது சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா போல் ரொம்ப வந்து நம்ம பரோட்டா மாவு, சப்பாத்தி மாவு, பூரி மாவு மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துலாம் பிசையக்கூடாது. சும்மா அப்படியே லைட்டாக வந்து பிணைஞ்சிக்கணும். அப்போ தான் அந்த லேயர் லேயராக வந்து நமக்கு கிடைக்கும் வறுத்து எடுக்கும்போது. இப்போ இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து கால் ஹவர் வரைக்கும் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நமக்கு இந்த பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த ஒரு கம்பி பதம் கிட்ட வந்தால் போதும், அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். இன்னும் கரெக்டாக அந்த ஒரு கம்பி பதம் வரல. இன்னும் அது வர இதில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள், நான் வீட்டில் அரைச்ச ஹோம்மேடு ஏலக்காய் பொடி இருந்தது, அது வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் சுகரோட லேசாக வந்து அரைச்சி சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து நமக்கு இல்லை இடித்து கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வாய்க்கு வாய்க்கு கடிப்படும் போது நமக்கு கிடைக்கும். இது வந்து நமக்கு எதுவும் ஆகாது, வாய்க்கு கடிப்படாது. அதுக்காக பொடி வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ இதுக்கு கூட எல்லோ ஃபுட் கலரு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். நான் குட்டியாக தான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா அதிகமாக நம்ம ஹோல்ஸ் போட்டோம்னா அதிகமாக கொட்டிடும். அதுக்காக ரொம்ப குட்டியாக தான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன், அதனால் கொட்ட மாட்டேங்குது. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான கலர்ஃபுல்லான பாதுஷா ரெடி ஆகிடும். இப்போ இது எப்படி பார்க்குறதுன்னா கரெக்டாக இந்த இதை எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். கம்பி வந்து லேயர் வந்து கம்பி வந்து நமக்கு ஃபார்ம் ஆகணும். இன்னும் கொஞ்சம் வரல, வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான பதம், அதாவது ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி பதம் அப்படியே கட் ஆகணும். ஒரு கம்பி பதம்னா இப்படி தொட்டு இப்படி எடுக்கும்போது லேயர் வந்து கட் ஆகும். இப்போ உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கம்பி வந்து கட் ஆகுது. அரை கம்பி பதம்னு சொல்லுவாங்க இதை. இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த மாவை வந்து குட்டி குட்டி பட்டன் பாதுஷாக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சும்மா கைக்கு கொஞ்சம் நெய் தடவிட்டு இதை நல்லா சேர்ந்த மாதிரி பிசைஞ்சிட்டு, ரொம்ப வந்து அந்த வரி இல்லாத உருண்டை பிடிப்பாங்களா அந்த மாதிரி உருண்டெல்லாம் பிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் வரி வரியாக தான் இருக்கணும். அப்போ தான் லேயர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லேசாக தட்டிட்டு இப்படி ஒரு ஓட்டை, அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து எண்ணெயை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாது, அதேமாதிரி ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. எப்படி வைக்கணும்னா நார்மல் ஃப்ளேமில் வைக்கணும். நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் உள்ளே வந்து ஒரு 10-15 இதுக்கு எவ்வளோ பிடிக்குதோ இந்த எண்ணெயை சுற்றி நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பட்டன் பாதுஷா. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு நம்ம இது சுட்டு எடுத்துகிட்டு பாருங்கள். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை செவந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஈவனாக ஒன்றா போல் செவந்த பிறகு நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில், இந்த மாதிரி காலி பாத்திரத்தில் நான் எடுத்துக்க போகிறேன். ஒரே மாதிரி ஈவனாக செவக்கணும். ஒன்று கருகி ஒன்று இதுவாகிலாம் செவக்கக்கூடாது. அதனால தான் நான் வந்து ஃபுல் ஃப்ளேமும் வைக்காதீங்க, ஸ்லோலேயும் வைக்காதீங்க, நார்மலாக வைங்கன்னு சொல்கிறேன். ஸ்லோவில் வச்சு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்லோவில் வச்சு பொரிச்சா உள்ளே வரைய மாவு வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்லோவில் வச்சு பொரிப்பாங்க. அந்த மாதிரி வச்சாலும் ஹார்டாக கல் மாதிரி ஆயிரும். நமக்கு உள்ளே சாஃப்டாக ஜூஸியாக இருக்காது, ஊறி கிடைக்காது. நம்ம ஹார்டாக பொரிச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து ஜீரா வந்து ஊறாது. அதனால தான் நார்மல் ஃப்ளேமில் வச்சு நம்ம செவுக்க வச்சு ஒரே மாதிரி ஈவனாக எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறது. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு திரும்பி இருக்கிற மாவெல்லாம் சுட்டு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இன்னொரு வாட்டியும் போட்டாச்சு. இப்போ இந்த எடுத்த இந்த பாதுஷாவை வந்து என்ன பண்ணலாம், இந்த பாகுல நம்ம காசி வச்சுருந்த பாகுல போட்டுக்கலாம். அந்த சூடோடு போடும்போது உள்ள வரைக்கும் நல்லா ஊறி கிடைக்கும். அதுக்காக இதை நல்லா வந்து ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவருக்கு நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி எடுத்துட்டு அப்படியே வந்து காய வச்சிங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும் பாதுஷா. இப்போ அடுத்த இது வாட்டி போட்டதையும் எடுத்து இதோட சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம பாதுஷா எல்லாம் சுட்டு சேர்த்தாச்சு. ரொம்ப சூப்பரான பாதுஷா ரெடியாக இருக்குது. இது கொஞ்ச நேரம் ஊறின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஊறின பிறகு ஒரு பிளேட்டில் இந்த ஜீராவெல்லாம் இருத்துட்டு வெறும் பாதுஷாவை மட்டும் எடுத்து வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 1 ஹவர் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. அந்த ஜீராவெல்லாம் இருத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான பாதுஷா கிடச்சிருக்கு. இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னா பிரித்து பார்க்கும்போதே நல்லா உள்ள ஜூஸியாகவும் மேலே நல்லா ட்ரையாகவும் சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.